அதாவது இதுலயே இந்த ஒரு பீஸ் அண்ட் இன்னொரு பீஸ், ரெண்டு பீஸா சேர்த்து நீங்க வெறும் 250 ரூபாய்க்கு மட்டும் எடுத்துக்கலாங்க. அண்ட் வெறும் 250 ரூபாய்க்கு நம்ம விஆர் ஃபேஷன்ஸ்ல புத்தம் புதிய டிசைன்ஸ் அண்ட் கலெக்ஷன்ஸோட எக்கச்சக்கமான ஆஃபர் போயிட்டு இருக்குங்க. ஸோ இங்க பாத்தீங்கன்னா நம்மளுக்கு புதுசா வந்து டிஷ்யூ குர்த்திஸ் வந்திருக்கு. ஸோ அதுலயுமே எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் அண்ட் டிசைன்ஸ் வந்திருக்கு. உங்களுக்கு அதுல அவ்வளோ குவாலிட்டியான ஒரு ட்ரெஸ் கொடுத்துட்டு இருக்கோம், M to 2XL size வரைக்கும். அது மட்டும் இல்லாம இன்னும் சில கலெக்ஷன்ஸ்லாம் இருக்கு. லாங் அம்ப்ரெல்லா சுடிஸ் இருக்கு. ஸோ அதுலயுமே நம்மளுக்கு வந்து M to 2XL வரைக்கும் நல்ல ஹெவி ஒர்க்கோட கொடுத்துட்டு இருக்கோம். இல்ல பிளஸ் சைஸுக்கு என்ன இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா 3XLல இருந்து 6XL size வரைக்கும் நம்ம கிட்ட டாப்ஸ் அவைலபிளா இருக்கு. அதாவது லாங் அம்ப்ரெல்லா கட் சுடிதார்ஸ், அதுலயுமே ஹெவி ஒர்க்கோட இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அண்ட் அது மட்டும் இல்லாம நம்ம கிட்ட ஃபீடிங் குர்த்திஸுமே அவைலபிளா இருக்கு. ஃபீடிங் டாப்ஸ்ல வந்து நல்ல குவாலிட்டியான ஜிப் இருக்கு. அண்ட் அதுலயுமே ஹெவி டிசைன்ஸோட கொடுத்துட்டு இருக்கோங்க. நைட் சூட்ஸுமே அவைலபிளா இருக்கு. வெறும் 250 ரூபாய்க்கு ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோங்க. அதுவும் 4 நாள் ஆஃபர், செப்டம்பர் 1ஆம் தேதி வரைக்கும் மட்டும்தாங்க. ஸோ இதுல நீங்க என்ன வேணா எடுத்துக்கலாம். நம்ம கிட்ட 2 பீஸ் சுடிதார் செட்டுமே இருக்கு. ஸோ நீங்க 13 to 20 ஏஜ்குள்ள இருக்கீங்கன்னா அந்த 2 பீஸ் செட்டை நீங்க வந்து டபுளா எடுத்துக்கலாம், வெறும் 250 ரூபாய்க்கு மட்டும்தாங்க. ஸோ நம்ம ஷாப் எங்க லொக்கேட்டா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா மதுரை நியூ ராஜ்மஹால் கிராஸ் பண்ணி வந்தீங்கன்னா அப்படியே ரிலையன்ஸ் டிஜிட்டலுக்கு ஆப்போசிட்ல லாலா பேக்கரிக்கு பக்கத்து ஸ்ட்ரீட்ல தாங்க லொக்கேட் ஆயிருக்கு. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஸோ இப்ப பார்த்துட்டு இருக்க கலெக்ஷன் பாத்தீங்கன்னா வந்து டிஷ்யூ குர்த்திஸ். இன்னைக்கு ட்ரெண்ட்ல இந்த குர்த்திஸ் வந்து ரொம்ப சூப்பரா ஃபாஸ்ட் மூவிங்கா போயிட்டு இருக்கு. எல்லா college going girls, working women, அது மட்டும் இல்லாம இப்ப ஃபங்க்ஷன்ஸ்க்கு இந்த மாதிரி குர்த்திஸ் தான் நம்ம எல்லாம் வந்து ப்ரிஃபர் பண்றோம். ஸோ அதுல நம்ம விஆர் ஃபேஷன்ஸ்ல இந்த மாதிரி ட்ரெண்டிங்கா எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வந்திருக்குங்க. ஸோ இது வந்து நான் வியர் பண்ணிருக்க குர்த்தி அவ்வளோ சூப்பரா குவாலிட்டியா இருக்கு. அண்ட் இந்த கலர் பாருங்க, நல்ல ஒரு ஆரஞ்சு கலர்ல வந்து டார்க்கர் ஆரஞ்சுல வந்து இந்த பிரிண்ட்ஸ் வச்சு ஒர்க் பண்ணிருக்காங்க. அண்ட் இந்த இடத்துல பாருங்க, நல்ல ஒரு குந்தன் ஒர்க்குமே வந்து ஒரு 3 பீட்ஸ் கொடுத்திருக்காங்க. ஸோ இதுலயே நம்ம கிட்ட எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் அண்ட் கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. ஸோ இது பாருங்க, பியூட்டிஃபுல் கிரீன்ல full and full floral flower designs மாதிரி ஒரு க்ரஷ் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இது பார்க்கவே அவ்வளோ அழகா இருக்கு. அண்ட் இதோட சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து XXL சைஸ்ல இருக்குங்க. ஸோ இதுல நம்மளுக்கு என்னென்ன சைசஸ்லாம் அவைலபிளா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எம்ல இருந்து XXL வரைக்கும் இருக்கு. ஸோ இது பாருங்க, அப்படியே ஒரு டார்க் கலர்ல வந்து ஒரு லைட்டர் கலர் காம்பினேஷன்ஸ் வச்சு ஒர்க் பண்ணிருக்காங்க. ஸோ இதோட குவாலிட்டியுமே அவ்வளோ சூப்பரா இருக்கு. அண்ட் ஹேண்டோட ஃபினிஷிங் பாருங்க, அவ்வளோ நீட்டா கொடுத்துருக்காங்க. லைக் லைட்டா டிரான்ஸ்பரண்டா நெட் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட குவாலிட்டியுமே சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இதுல உங்களுக்கு லைட்டர் கலர் காம்பினேஷன்ஸ்ல வேணும்னாலும் இந்த மாதிரி குர்த்திஸும் அவைலபிளா இருக்கு. ஸோ இது பாருங்க, ஃபுல்லாவே வந்து ஒரு லைட் கலர்ல ஒரு ஃப்ளோரல் ஃபிளார் அண்ட் லீஃப் பேட்டர்ன்ல வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு ட்ரெண்ட்ல வந்து இந்த மாதிரி டிசைன்ஸ், இந்த மாதிரி டிஷ்யூ குர்த்திஸ் வந்து எக்கச்சக்கமா வந்து போயிட்டு இருக்கு. அண்ட் நம்ம வியா ஃபேஷன்ஸ்ல வெறும் 250 ரூபாய்க்கு இந்த மாதிரி டாப் கலெக்ஷன்ஸ் வந்து இறங்கி இருக்குன்னு சொல்லலாம். ஸோ நம்ம வியா ஃபேஷன்ஸ்ல வெறும் 250 ரூபாய்க்கு இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான டிஷ்யூ குர்த்திஸ் வந்து கொடுத்துட்டு இருக்கோங்க. எக்கச்சக்கமான டிசைன்ஸ் வந்து குமிஞ்சிருக்குங்க. ஸோ இதுல எல்லாமே வந்து different different patterns, designs and neck designs எல்லாமே வந்து யூனிக்கா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அண்ட் எல்லாத்துலயுமே இந்த மாதிரி குந்தன் ஒர்க்ஸுமே கொடுத்துருக்காங்க. ஸோ பார்க்கவே அவ்வளோ பியூட்டிஃபுல்லா எலகெண்டா இருக்கு. அண்ட் வியர் பண்றதுக்குமே அவ்வளோ கம்ஃபர்டபுளா இருக்குன்னு சொல்லலாம். அண்ட் இந்த ஆஃபர் ரொம்ப லிமிடெட் ஆஃபர் மக்களே. எப்பயும் விட வெறும் 4 நாள் மட்டும்தான் இந்த ஆஃபர் கொடுத்துருக்காங்க. செப்டம்பர் 1ஆம் தேதி வரைக்கும் மட்டும்தாங்க. ஸோ இதெல்லாம் பாருங்க, பியூட்டிஃபுல்லான பேரட் கிரீன்ல வந்து நல்ல ஒரு சூப்பர் பிரிண்ட் ஒர்க் பண்ணிருக்காங்க. அண்ட் நல்ல ஷைனிங்காவும் இருக்கு. ஸோ நம்ம டிஷ்யூ குர்த்திஸ்னாலே வந்து நல்ல ஒரு ஷைனி லுக் கொடுக்கும். அண்ட் இதோட குவாலிட்டியுமே அவ்வளோ சூப்பராக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். நான் சொன்ன மாதிரி இது வந்து எம்ல இருந்து நம்மளுக்கு 2XL size வரைக்கும் அவைலபிளா இருக்கு. நீங்க இங்க வந்து உங்களுக்கு வந்து சைஸ் டவுட் இருந்ததுன்னா மேலாப்ல போட்டு பார்த்து கூட நீங்க வாங்கிட்டு போய்க்கலாம் மக்களே. ஸோ இதெல்லாம் பாருங்க, லைட் கலர் காம்பினேஷன். ஸோ இதுக்கு வந்து ஒரு லெக்கினோ பலாசோவோ போட்டா அவ்வளோ சூப்பரா இருக்கும் காம்பினேஷன்ஸ்ல. ஸோ நான் காமிக்கிறதுலாம் ரொம்ப கம்மி கலெக்ஷன்ஸ் தாங்க. இங்க நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து குமிஞ்சிட்டு இருக்கு. அண்ட் எவ்ரிடே நம்ம கிட்ட கலெக்ஷன்ஸ் அப்டேட் ஆயிட்டே தாங்க இருக்கும். ஸோ இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளுக்கு இந்த டிரான்ஸ்பரண்டா இல்லாம இந்த உள்ள வந்து லைனிங்குமே கொடுத்துருக்காங்க மேட்சிங்கா. ஸோ உங்களுக்கு ஃபுல் லைனிங் வந்துடும், ஹேண்ட் மட்டும்தான் உங்களுக்கு டிரான்ஸ்பரண்டா இருக்கும். இந்த மாதிரி எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் நம்ம வியா ஃபேஷன்ஸ்ல வந்து குமிஞ்சிருக்கு. கண்டிப்பா விசிட் பண்ணுங்க. ஸோ அடுத்து பார்க்க போறது பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே ரொம்ப ஃபேவரட்டான இந்த லாங் அம்ப்ரெல்லா டாப்ஸ் தாங்க. ஸோ இந்த வெரைட்டிஸ் வந்து எப்பயுமே கேர்ள்ஸ்க்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதுலயே நம்ம வியா ஃபேஷன்ஸ்ல ஆஃபரோட வந்து இந்த மாதிரி பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன்ஸ் போட்டுட்டு இருக்கோம். ஸோ இதோட லென்த் பாருங்க, அவ்வளோ நீட்டா இருக்கு. அண்ட் இதோட டிசைன்ஸ் பாருங்க, நல்லா ஹெவி கிராண்ட் ஒர்க் கொடுத்துருக்காங்க. Full and full golden thread work பண்ணிருக்காங்க. ஸோ பார்க்கவே அவ்வளோ நீட்டா இருக்கு. அண்ட் இதுல கலர்ஸ்லாம் பாருங்க, நல்லா உங்களுக்கு வந்து டிஃப்ரெண்ட் கலர் காம்பினேஷன்ஸோட சூப்பர்பா ஒர்க் பண்ணிருக்காங்க. ஸோ இது ஃபுல்லாவே வந்து உங்களுக்கு ஃப்ளோரல் பிரிண்ட்ஸ் வச்சிருக்காங்க. அண்ட் இந்த இடத்துல நெக்ல செஸ்ட்ல வந்து உங்களுக்கு நல்லா ஹெவியா இருக்கிறதுக்கு 2 டிஃப்ரெண்ட் கலர்ஸ்ல வந்து த்ரெட் ஒர்க் பண்ணிருக்காங்க. ஸோ இதுலயுமே நம்ம கிட்ட எக்கச்சக்கமான டிசைன்ஸ் அண்ட் கலெக்ஷன்ஸ் வந்திருக்குங்க. ஸோ இதெல்லாம் பாருங்க, நல்ல ஒரு சட்டில் கலர் காம்பினேஷன்ஸ்ல சூப்பர்பான ஒர்க். அண்ட் ஸ்லீவுமே பாருங்க, உங்களுக்கு இந்த இடத்துல வந்து நல்ல ஒரு லேஸ் ஒர்க்குமே நீட்டா சின்னதா கொடுத்துருக்காங்க. ஸோ இதுல சைஸ் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து உங்களுக்கு M, L, XL up to XXL size வரைக்கும் இருக்குங்க இந்த லாங் குர்த்திஸ்ல. ஸோ இந்த குர்த்திஸோட ஆஃபருமே வந்து உங்களுக்கு ஜஸ்ட் 250 ருபீஸ், 250 ரூபாய்க்கு வெறும் 4 நாள் ஆஃபர் தாங்க. செப்டம்பர் 1ஆம் தேதி வரைக்கும் மட்டும்தான். ஸோ இதெல்லாம் பாருங்க, இந்த கலர்ஸ்லாம் கேர்ள்ஸ்க்கு ரொம்ப பிடிக்கும், ஸ்கை ப்ளூ கலர்லாம். ஸோ அவ்வளோ நீட் ஃபினிஷிங்கோட நல்ல குவாலிட்டியா வந்து நம்ம இந்த மாதிரி கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இதுல பாருங்க, அட்ஜஸ்டபிள் ரோப்ஸ் கூட நம்ம கொடுத்துருக்கோங்க இந்த ட்ரெஸ்ல. அண்ட் இதுல பாருங்க, நல்ல ஹெவி கிராண்ட் ஒர்க் பண்ணியிருக்காங்க, த்ரெட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அண்ட் பின்னாடியுமே வந்து உங்களுக்கு ஃபுல் அந்த பிரிண்ட் எல்லாமே ஃபுல் ட்ரெஸ்ஸுமே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ நான் சொன்ன மாதிரி சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எம்ல இருந்து 2XL size வரைக்கும் அவைலபிளா இருக்குங்க. அண்ட் குவாலிட்டியுமே அவ்வளோ நல்லா இருக்கு. ஸோ இந்த காட்டன் ஃபீல் வந்து அவ்வளோ டச் பண்ணும் போதே தெரியுதுங்க.
அண்ட் நம்ம கிட்ட வந்து இந்த ஆஃபர் நான் சொன்ன மாதிரி வெறும் லிமிடெட் ஆஃபர். நம்ம கிட்ட கலெக்ஷன்ஸ் வந்து எவ்ரிடே ரன்னிங்ல இருக்குங்க. ஸோ டிசைன்ஸ்லாம் மாறிட்டே தான் இருக்கும். ஸோ சீக்கிரமா ரஷ் பண்ணுங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் நீங்க எவ்ரிடே பார்க்க முடியாது. ஸோ இது பாருங்க, இன்னொரு டிஃப்ரெண்டான டிசைன். ஸோ இதுலயுமே உங்களுக்கு இந்த மாதிரி அட்ஜஸ்டபிள் ரோப்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுல பாத்தீங்கன்னா ஸ்லீவுமே வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்டா வந்து பட்டர்ஃப்ளை ஸ்லீவ் கொடுத்துருக்காங்க. ஸோ ஒரு டிஃப்ரெண்ட் லுக் கொடுக்கறதுக்கு. ஸோ பார்க்கவே ரொம்ப நீட்டா ஒர்க் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அண்ட் மக்களே கண்டிப்பா ரஷ் பண்ணுங்க, ரொம்ப லிமிடெட் ஆஃபர். ஸோ இந்த ஆஃபர்ல நம்ம வியா ஃபேஷன்ஸ்ல உங்களுக்கு பிடித்த கலெக்ஷன்ஸை அள்ளிட்டு போங்க. எல்லாமே 2XL தானா, இன்னும் பிளஸ் சைஸஸ்க்கு ட்ரெஸ் இல்லையான்னு கேட்டீங்கன்னா நம்ம வியா ஃபேஷன்ஸ்ல வந்தாச்சுங்க. ஸோ அதுலயும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 3XL இருந்து 6XL size வரைக்கும் அவைலபிளா இருக்குங்க நம்ம வியா ஃபேஷன்ஸ்ல. அதுவுமே வெறும் 250 ரூபா ஆஃபர்ல, வெறும் 4 நாள் ஆஃபர்ல செப்டம்பர் 1ஆம் தேதி வரைக்கும் மட்டும்தாங்க இந்த ஆஃபர். ஸோ இது பாத்தீங்கன்னா இப்ப நம்ம வந்து பிளஸ் சைஸஸ் பார்த்துட்டு இருக்கோம். இதுலயுமே நம்ம கிட்ட வந்து இந்த அம்ப்ரெல்லா சுடிஸ்ல வந்து இந்த ஹெவி ஒர்க் பண்ண டிசைன்ஸோட நம்மளுக்கு வந்து இந்த பிளஸ் சைஸ்ல இருக்கு. ஸோ இதுல கலர் காம்பினேஷன்ஸ் டிசைன்ஸ்லாம் பாருங்க, அவ்வளோ சூப்பரா இருக்கு. இந்த டார்க் கிரீன்ல வந்து full and full silver and gold thread work பண்ணிருக்காங்க. அண்ட் இதுலயே நம்ம கிட்ட எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வந்து குமிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதெல்லாம் பாருங்க, எல்லாமே வந்து மைல்டு லைட்டர் கலர் காம்பினேஷன்ஸ்ல இந்த மாதிரி சூப்பர் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அண்ட் ட்ரெஸ் ஃபுல்லாவே வந்து உங்களுக்கு பிளெயினா இல்லாம இந்த மாதிரி பிரிண்ட் ஒர்க்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நல்ல ஒரு ஹெவி லுக் கொடுக்குது. ஸோ நம்ம நிறைய functions, birthday functions, get together, marriage functions, அதுக்குமே இந்த மாதிரி ட்ரெஸ்ஸஸ் போட்டு கிராண்டா ஒரு ஷால் போட்டோம்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். அண்ட் இதுக்கு பாட்டம்ஸ்மே வந்து உங்களுக்கு லெகின்ஸ் இல்லை பலாசோ அந்த மாதிரிலாம் போட்டிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்குங்க. ஸோ இது எல்லாமே நம்ம வியா ஃபேஷன்ஸ்ல வெறும் 250 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோங்க. ஸோ நீங்க எந்த ட்ரெஸ் எடுத்தாலுமே இந்த மாதிரி என்ன ஹெவி ஒர்க் இருந்தாலுமே உங்களுக்கு வெறும் 250 ரூபா மட்டும்தான். அண்ட் மக்களே, இது ரொம்ப லிமிடெட் ஆஃபர். செப்டம்பர் 1ஆம் தேதி வரைக்கும் மட்டும்தாங்க, 4 நாள் மட்டும்தான் இந்த ஆஃபர் இருக்கும். ஸோ கண்டிப்பா ரஷ் பண்ணுங்க, ரொம்ப க்ரௌடா இருக்கும். ஸோ கண்டிப்பா உங்களுக்கு பிடித்த கலெக்ஷன்ஸ் வந்து வேகமா வந்து வாங்கிட்டு போங்க. ஸோ இதுல நான் வந்து நிறைய கலர்ஸ் காமிச்சிட்டு இருக்கேன் உங்களுக்கு. நான் குவாலிட்டி பத்தி சொல்லியே ஆகணும், அவ்வளோ சாஃப்டா சூப்பர் குவாலிட்டியா இருக்கு. அண்ட் இதோட ஃபினிஷிங்குமே அவ்வளோ நல்லா இருக்குங்க. அண்ட் இதோட ஸ்லீவ் பாருங்க, எல்லா ஸ்லீவ்லயுமே வந்து ஒரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிசைன்ஸோட கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு லைட்டர் கலர் காம்பினேஷன்ஸ்ல டெய்லி வேர் பண்ற மாதிரியும் வேணும்னாலும் நீங்க வந்து வாங்கிக்கலாம். ஸோ இதுல வந்து இன்னும் கிராண்டாவும் இருக்கு, எக்கச்சக்கமான டிசைன்ஸ். நான் காமிக்கிறதுலாம் உங்களுக்கு வந்து வெறும் கம்மியான கலெக்ஷன்ஸ் தாங்க. நீங்க கண்டிப்பா நேர்ல விசிட் பண்ணா மட்டும்தான் இங்க இருக்க கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு வந்து ஃபீல் பண்ணி வாங்க முடியும். அண்ட் மக்களே, உங்களுக்கு வந்து ஆன்லைன் ஷாப்பிங் கிடையாது. நம்ம வியா ஃபேஷன்ஸ்ல இப்போதைக்கு நீங்க வந்து நேர்ல வந்து இந்த ட்ரெஸ்ஸஸை டச் பண்ணி ஃபீல் பண்ணி போட்டு பார்த்து தான் வாங்க முடியும். அண்ட் உங்களுக்கு வந்து இங்க வந்து சைஸ் நீங்க உங்களுக்கு கம்ஃபர்டபுளா இல்லை கொஞ்சம் கன்ஃபியூஸ்டா இருக்குன்னா நீங்க அப்படியே மேலே போட்டு பார்த்து கூட வாங்கிக்கலாம். ஸோ இதுல அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஸோ இது பாருங்க, அந்த கலர் காம்பினேஷன்ஸ் பாருங்க. ஒரே டிசைன்ல உங்களுக்கு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் கலர் காம்பினேஷன்ஸ்ல வேணும்னாலும் இருக்குங்க. அண்ட் நல்ல கிராண்ட் ஒர்க் நெக்கு கிட்ட பண்ணியிருக்காங்க.
ஸோ இதுலயே வந்து உங்களுக்கு இன்னும் எக்கச்சக்கமான ஆப்ஷன்ஸ் இருக்கு. ஸோ லைட்டர் கலர்ஸ் வேணும்னாலும் இந்த மாதிரி லைட்டர் கலர்ஸ் இருக்கு. உங்களுக்கு என்ன ஆப்ஷன்ஸ் வேணுமோ நீங்க சூஸ் பண்ணிக்கலாம். நம்ம கிட்ட எப்பயுமே வந்து ஃபீடிங் குர்த்திஸும் அவைலபிளா இருக்குங்க. ஸோ அதுல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஹெவி ஒர்க்கான ஃபீடிங் குர்த்திஸ் வந்திருக்கு. ஸோ இது பாருங்க, இந்த ஜிப்போட குவாலிட்டிலாம் அவ்வளோ சூப்பர்பா இருக்குங்க. அண்ட் நம்மளுக்கு யூஸ் பண்றதுக்கும் வந்து இது ஃபீடிங் டாப் மாதிரியே தெரியாது. இந்த மாதிரி நல்ல கவர்டா நல்ல ஹெவி ஒர்க் இருக்கிறனால இது ஒரு நார்மல் கிராண்டான ஒரு டாப் மாதிரி தான் இருக்கு. ஸோ இந்த ஒர்க் பாருங்க, நல்ல ஒரு ஒயிட் த்ரெட்ல அவ்வளோ சூப்பர்பா கொடுத்துருக்காங்க. இதுலயே நம்ம கிட்ட இன்னும் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்கு. ஃபீடிங் குர்த்திஸ் இவ்வளோ டிசைன்ஸோட நான் வேற எங்கேயுமே பார்த்தது இல்லைங்க. அவ்வளோ கிராண்டா ஹெவி ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க. ஸோ இது பாருங்க, ஜிப்புமே நல்ல குவாலிட்டியா இருக்கு. அண்ட் இதுல நம்மளுக்கு சைஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு M, L, XL up to 2XL size வரைக்கும் இருக்கு. அண்ட் மக்களே, நான் சொன்ன மாதிரி நம்ம ஷாப்ல நீங்க என்ன எடுத்தாலும் இந்த 4 நாள் செப்டம்பர் 1ஆம் தேதி வரைக்கும் நீங்க என்ன எடுத்தாலும் வெறும் 250 ரூபாய்க்கு உங்களுக்கு இந்த டாப்ஸ்லாம் கொடுத்துட்டு இருக்கோங்க. ஸோ இதெல்லாம் பாருங்க, அவ்வளோ ஹெவி கிராண்ட் ஒர்க்கோட அண்ட் ட்ரெஸ் ஃபுல்லாவே வந்து உங்களுக்கு நல்ல பிரிண்டட் ஒர்க்ஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் இந்த இடத்துல செஸ்ட் கிட்ட வந்து உங்களுக்கு சம்கி ஒர்க், த்ரெட் ஒர்க், இந்த மாதிரி டிஃப்ரெண்டான ஹெவி ஒர்க்குமே பண்ணிட்டு இருக்கோங்க. ஸோ இதெல்லாம் பாருங்க, நான் சொன்ன மாதிரி குட்டி குட்டி சம்கி ஒர்க் பண்ணியிருக்காங்க, த்ரெட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அண்ட் இதுலயே வந்து நம்மளுக்கு டிஃப்ரெண்ட் கலர்ஸ் இருக்கு, லைட்டா கலர்ஸ் இருக்கு, டார்க்கர் கலர்ஸ் இருக்கு. அண்ட் சைஸ் பாருங்க, உங்களுக்கு M, L, XL up to 2XL size வரைக்கும் நல்ல கம்ஃபர்டபுளா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். வேர் பண்றதுக்கு குவாலிட்டியுமே அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அண்ட் எல்லாத்துலயுமே உங்களுக்கு மேக்ஸிமம் இந்த மாதிரி 3/4 ஸ்லீவுமே கொடுத்துரும். ஸோ இதெல்லாம் பாருங்க, நல்ல ஒரு கோல்டன் கலர் லேஸ் ஒர்க்குமே பண்ணியிருக்காங்க, பைப்பிங் பண்ணி. அண்ட் ட்ரெஸ் ஃபுல்லாவே இந்த மாதிரி உங்களுக்கு நல்ல சூப்பர்வான கோல்டன் பிரிண்ட் ஒர்க் பண்ணியிருக்கோம். அண்ட் இது பாருங்க, உங்களுக்கு நெக்ல வந்து சிம்பிளா ஒரு லேஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க, ஒரு சின்ன சின்ன பட்டன்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ எக்கச்சக்கமான டிசைன்ஸ் அண்ட் வெரைட்டிஸ் நம்ம வியா ஃபேஷன்ஸ்ல இந்த மாதிரி வந்து குமிஞ்சிட்டு இருக்கு. அதுவும் ஆஃபரோட நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். வெறும் 250 ரூபாய்க்கு மக்களே, 4 நாள் ஆஃபர் மட்டும்தான். லேடிஸ் அண்ட் கேர்ள்ஸ் கண்டிப்பா ரஷ் பண்ணுங்க. ஸோ இதெல்லாம் பாருங்க. ஸோ உங்களுக்கு இந்த இடத்துல ஜிப் இருக்கிறதே தெரியாது, அந்த அளவுக்கு நீட் ஃபினிஷிங்கோட அண்ட் டிசைன்ஸுமே நல்ல கிராண்ட் டிசைன்ஸோட கொடுத்துட்டு இருக்கோம். அண்ட் கலர்ஸ் பாருங்க மக்களே, எவ்வளோ கலர் காம்பினேஷன்ஸ்ல டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்கு அப்படின்னு சொல்லி. ஸோ வேற எங்கேயுமே இந்த மாதிரி ஃபீடிங் குர்த்திஸ்லாம் பார்க்க முடியாது. ஸோ கண்டிப்பா ரஷ் பண்ணுங்க. நம்ம வியா ஃபேஷன்ஸ்ல உங்களுக்கு பிடித்த இந்த கலெக்ஷன்ஸை வெறும் 250 ரூபாயில. ஸோ இப்போ நம்ம பார்க்க போறது பாத்தீங்கன்னா நம்ம வியா ஃபேஷன்ஸ்ல வந்து இந்த மாதிரி நைட் சூட் கலெக்ஷன்ஸுமே வந்து ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்குங்க. ஸோ இங்க பாத்தீங்கன்னா இதோட கிளாத் குவாலிட்டி வந்து அவ்வளோ சாஃப்டா, ஸோ நைட் டைம்ல வேர் பண்றதுக்கு நல்லா கம்ஃபர்டபுளா இந்த மாதிரி செட்டாவே நம்ம கொடுத்துட்டு இருக்கோங்க. ஸோ இதுலயே நம்மகிட்ட எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது பாருங்க, உங்களுக்கு வந்து இந்த பேண்ட் அண்ட் டாப் வந்து ரெண்டுமே சேர்த்து நம்ம வியா ஃபேஷன்ஸ்ல வெறும் 250 ரூபாய்க்கு சூப்பரான ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இது பாருங்க, எல்லா கலர் காம்பினேஷன்ஸ்லயுமே நம்ம கிட்ட இருக்கு. அண்ட் டிசைன்ஸ்மே நல்ல மைல்ட் டிசைன்ஸா நம்மளுக்கு நைட் டைம் வியர் பண்றதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா வந்து ஒரு வியர் கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் பாருங்க, நல்லா ஹெவியா நல்லா சூப்பரா இருக்கு பாக்குறதுக்கு கலரே வந்து. அண்ட் நம்ம கிட்ட இந்த மாதிரி எக்கச்சக்கமான டிசைன்ஸ் இருக்கு. அண்ட் இந்த ஆஃபர் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் செப்டம்பர் 1ஆம் தேதி 4 நாள் மட்டும்தாங்க. அதுவும் பாத்தீங்கன்னா 250 ரூபாய்க்கு இந்த ரெண்டு பீஸுமே நீங்க எடுத்துக்கலாம். அண்ட் இதுலயே வந்து எக்கச்சக்கமான டிசைன்ஸ் இருக்கு. சைஸ் பத்தி நான் சொல்லி ஆகணும். சைஸ் வந்து உங்களுக்கு M, L, XL up to 2XL size வரைக்கும் இந்த நைட் ஷூட்ஸ்ல அவைலபிளா இருக்கு. அண்ட் டிசைன்ஸுமே எக்கச்சக்கமா இருக்குங்க. ஸோ நம்ம வியா ஃபேஷன்ஸ்ல இந்த மாதிரி 2 பீஸ் செட்ஸும் கலக்கலா இருக்குங்க. ஸோ இதெல்லாம் பாருங்க, நல்ல லைட்டர் கலர் காம்பினேஷன்ஸ்ல உங்களுக்கு ஒரே கலர்ல வேணும்னாலும் இருக்கு, இல்ல இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் மேட்சிங் கலர்ஸ்ல உங்களுக்கு வேணும்னாலும் இந்த மாதிரியும் அவைலபிளா இருக்குங்க. ஸோ சைஸ் பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட வந்து எஸ் அண்ட் எம் சைசஸ்க்கு வந்து இந்த மாதிரி ட்ரெஸ்ஸஸ் இருக்கு. ஸோ இதுல இன்னொரு சூப்பரான விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஸோ இந்த ட்ரெஸ்ஸஸ் வந்து டீனேஜ் கேர்ள்ஸ், அதாவது 13ல இருந்து 20 ஏஜ்குள்ள நீங்க இருக்கீங்க, இந்த ட்ரெஸ்ஸஸ் உங்களுக்கு வந்து ஆஃபர்ல வேணும்னா இதுல ஒரு டபுள் தமாக்கா இருக்கு. உங்களுக்கு வந்து இந்த ட்ரெஸ் வந்து நீங்க ரெண்டு ட்ரெஸ் வந்து நீங்க வெறும் 250 ரூபாய்க்கு மட்டும் எடுத்துக்கலாம். ஸோ அதாவது இதுலயே இந்த ஒரு பீஸ் அண்ட் இன்னொரு பீஸ் ரெண்டு பீஸா சேர்த்து நீங்க வெறும் 250 ரூபாய்க்கு மட்டும் எடுத்துக்கலாங்க. அண்ட் இதுலயுமே நம்ம கிட்ட எக்கச்சக்கமான டிசைன்ஸ் இருக்கு. ஸோ இந்த மாதிரி ட்ரெஸ்ஸஸ்லாம் நம்ம டெய்லி வேர் பண்ணும்போது, ஒரு காலேஜ் போகும்போதோ இல்லை ஒர்க் பண்ணும்போதோ இந்த மாதிரி ட்ரெஸ்ஸஸ்லாம் வியர் பண்ணோம்னா அவ்வளோ கம்ஃபர்டபுளா இருக்கும். அண்ட் இந்த ஆஃபரோட நம்ம வந்து இதை யூட்டிலைஸ் பண்ணும்போது இன்னும் சூப்பரா இருக்கும். அண்ட் இந்த ஆஃபரும் நம்மளுக்கு வந்து வெறும் செப்டம்பர் 1ஆம் தேதி வரைக்கும் மட்டும்தாங்க, வெறும் 4 நாள் மட்டும்தான் இருக்கு மக்களே. ஸோ இந்த ஆஃபர் ரொம்ப லிமிடெட் ஆஃபர், நான் சொன்ன மாதிரி செப்டம்பர் 1ஆம் தேதி வரைக்கும் மட்டும்தான். அண்ட் நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு வந்து ரெண்டு ட்ரெஸ்ஸை நீங்க 20 வயசுக்குள்ள இருந்தீங்கன்னா ரெண்டு ட்ரெஸ்ஸை 250 ரூபாய்க்கு எடுத்துக்கலாம். ஸோ நம்ம வியா ஃபேஷன்ஸ்ல நம்ம எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இன்னைக்கு பார்த்தோம். ஸோ ரொம்ப கம்மியான கலெக்ஷன்ஸ் தான் இங்க பார்த்திருக்கோம். ஸோ கண்டிப்பா ஷாப்பை நேர்ல விசிட் பண்ணி இன்னும் எக்கச்சக்கமான டிசைன்ஸ் அண்ட் வெரைட்டிஸ் இருக்கு, எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்க. அண்ட் இந்த ஆஃபர் நான் சொன்ன மாதிரி செப்டம்பர் 1ஆம் தேதி வரைக்கும் மட்டும்தாங்க, வெறும் 4 நாள் ஆஃபர். அண்ட் 250 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரன்னிங்ல இருக்கு. ஸோ கண்டிப்பா ஸ்பீடா வாங்க, உங்களுக்கு பிடித்த கலெக்ஷன்ஸை நம்ம வியா ஃபேஷன்ஸ்ல இருந்து அள்ளிட்டு போங்க.